கோவை சிறையில் இருந்து திருச்சி நீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் ஆஜர்படுத்தப்பட்டார். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். காவல்துறையில் பணிபுரியும் பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசிய வழக்கில் ஏற்கனவே சவுக்கு சங்கரை காவல்துறையினர் தேனியில் வைத்து கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரின் நேர்காணலை ஒளிபரப்பிய ரெட்பிக்ஸ் இணையதளத்தின் உரிமையாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கடந்த பத்தாம் தேதி இரவு டெல்லி கைது செய்யப்பட்டு திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். திருச்சி மாவட்ட முசிறி டிஎஸ்பி யாஸ்மின் கொடுத்த புகாரின் பேரில் சவுக்கு சங்கர் மீது மாவட்ட சைபர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் ஆஜர்படுத்தப்படுவதற்காக இன்று காலை கோயம்புத்தூரில் இருந்து சவுக்கு சங்கரை காவல்துறையினர் பலத்த பாதுகாப்புடன் காவல்துறை வாகனத்தில் அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரை நீதிபதி ஜெயபிரதா முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். இதன் காரணமாக நீதிமன்றம் முழுவதும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தாலும் குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் நீதிமன்றத்தில் அழைத்து வரப்பட்ட போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சமூகத்தில் உள்ள பெண்களை அவதூறாக பேசி வரும் சவுக்கு சங்கர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர்.
கைது பண்ணு, கைது பண்ணு, கைது பண்ணு, கைது பண்ணு, சவுக்கு சங்கரை கைது பண்ணுங்க. சவுக்கு சங்கரை கைது பண்ணு. பெண்களை கொச்சப்படுத்தாதீங்க, பெண்களை கொச்சப்படுத்தாதீங்க. வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, பெண்களை வாழ விடு, பெண்களை வாழ விடு.
இல்ல, ஒரு பெண் காவலர் இந்த பொறுப்புக்கு வர்றது நிஜமாலுமே கஷ்டம். அவங்க அதுல நின்று இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க பப்ளிக்ஸ்க்காக. அப்படி இருக்கிறப்போ எதுக்கு அவங்கள கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க? அது எந்த விதத்துல நியாயம்? அதை எதிர்த்து குரல் கொடுக்க தான் நாங்க இங்க வந்தோம். நாங்க என்ஜிஓ இருந்தாலும் வரவே இல்லை சார். அதைத்தான் நான் இந்நேரம் சொல்லிட்டு இருக்கேன். நாங்க பப்ளிக் தான் சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கிறதே நான் எந்த என்ஜிஓவோ அமைப்போ கிடையாது. என்ஜிஓ அமைப்பு தான் வரணுமா? ஏன் போலீஸ்க்கு பப்ளிக்ஸ் வந்து குரல் கொடுக்க கூடாதா?
மேடம், பெண்களுக்கு எதிரான நிறைய இது இது போல விஷயங்கள் தமிழகத்தில் நடக்குது. குறிப்பா இதுல வர்றதுக்கு என்ன காரணம்
சார்? அதை பத்தி எல்லாம் நான் சொல்ல வரல. இவர் செய்தது தவறு, இவர் செய்தது கண்டிப்பா தப்பு. பெண் காவலர்கள் வந்து நாங்களும் பெண் தானே, அவங்கள மாதிரி நாங்களும் ஒரு பெண் தானே. ஸோ அவங்களுக்கு நாங்க குரல் கொடுக்காம வேற யார் குரல் கொடுப்பா? பப்ளிக் நாங்க சப்போர்ட் பண்றோம்.
பெண் காவலர்லாம் மற்ற பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
பத்து பெண்களும் பாதிக்கப்படுறாங்க. பெண் காவலர்களும்
காவலர் மட்டும்தான் பெண் காவலர், பெண்கள்னா பெண் காவலர் மட்டும்தான் இருக்காங்க.
பாதிப்பு எங்க நடந்தாலும் நாங்க குரல் கொடுப்போம்.
பெண்களுக்கு எங்க பாதிப்பு நடந்தாலும் நாங்கள் குரல் கொடுப்போம். நாங்களும் பெண்கள் தான். பெண்களோட பிரச்சனை என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும். அதனால பெண்களுக்கு எதிராக எங்க எங்க வேணும்னாலும் நாங்கள் குரல் கொடுப்போம்.
உங்க பேர் மேடம்?
என் பேர் சிந்துஜா.